இது பரந்தன் முல்லைத்தீவு வீதியில இருந்து பரந்தன் நகரத்தில் இருக்கக்கூடிய KN 44 கிராம அலுவலர் பிரிவினுடைய கிராம அலுவலகமே இது. இந்த அலுவலகத்தை நாங்கள் வீதியில இருந்து பார்க்கின்ற போதே ஒரு வித்தியாசமான ஒரு மக்களுடைய வினைத்திறனான சேவை வழங்குகின்ற ஒரு அலுவலகமாக காணப்படுகிறது. அலுவலகத்துக்குள்ளே போய் என்னென்ன விடயங்கள் மக்களுக்காக இருக்கின்றது என்பதை பார்ப்போம். இந்த வகையிலே அழகிய கிராம அலுவலகத்தை KN 44 என்ற அழகிய பேர்பலகையை வீதியிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. கிராம அலுவலகத்துக்கு முன்பாக அது வாசல்லேயே ஒரு QR அடையாளத்தை காணக்கூடியதாக இருக்கிறது. என்னை ஸ்கேன் செய்வதன் மூலம் நீங்கள் சேவையை பெறலாம் என்ற கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு முன்மாதிரியான ஒரு கிராம அலுவலக பிரிவாக இந்த அரசாங்கத்தினுடைய கணனிமயப்படுத்தப்பட்ட ஒரு அலுவலகமாக மாறிக்கொண்டு வருகிறது. இந்த அலுவலகத்திலே இருக்கக்கூடிய வாகன தரிப்பு நிலையத்தை பார்க்கின்ற போது வாகன தரிப்பு நிலையத்தோடு அங்கு வாகன விதிமுறைகள் கூட அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வாகன தரிப்பு நிலையத்திலே வாகனத்தை விடுகின்ற பொதுமக்கள், சேவை பெற வருகின்ற பொதுமக்கள் வீதி சமிக்ஞைகளை கூட ஆறுதலாக நின்று பார்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த இடத்திலே சேவை பெற வந்த இரண்டு அம்மாக்கள் தனது ஓய்விடத்திலே இருந்து ஒரு அம்மா சாப்பிட்டு கொண்டிருப்பது கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொலைபேசி இலக்கங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்க. போலீஸ் அவசர சேவை, தேசிய உதவி போலீஸ் அத்தியட்சர், மற்றது கிளிநொச்சி வைத்தியசாலை, பிரதான தபாலகம் உள்ளிட்ட அனைத்து விதமான தொலைபேசி இலக்கங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
நல்ல இடங்கள் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. நாலு மனுஷர் பார்க்கவும் வடிவாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசைப்படுவீங்க இந்த இடத்த.
இந்த அம்மா இந்த சேவை கிராம அலுவலகத்தில் தான் சேவை பெற வந்து எப்படி இருக்குன்றதை வந்து பகிர்ந்து கொள்றார்.
நான் உண்மையாக வேற எங்கேயும் நாங்கள் காண இல்லை இப்படி. நாங்கள் இங்கே சாமான்கள் எடுக்க வாரத்துக்கு எங்களுக்கு எல்லாம் தெரியுது. நல்ல வடிவாக இருக்குது அப்பா. வந்து பாருங்க, நீங்களே எல்லாரும் பார்த்தா ஆசைப்படுவீங்க.
இது பிரதான நூலகமாக காணப்படுகின்றது. நூலகத்திலேயே நூலகம் அதோடு இந்த வளாகத்தை பார்க்கின்ற போது மிக அழகான ஒரு பசுமையான ஒரு தோற்றத்தினை காணக்கூடியதாக இருக்கிறது. அதோடு பொதுநோக்கு மண்டபம் பிரகாசமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. பொதுநோக்கு மண்டபம் இந்த வளாகத்திலே ஒரு இயற்கையை பிரதிபலிக்கின்ற பசுமையை காணக்கூடியதாக இருக்கிறது. நூலகம் இந்த வளாகத்திலே அருமையான முறையிலே வாசகர்கள் தங்களுடைய ஓய்வு நேரத்தை பத்திரிகைகள் வாசித்து கழிப்பதற்காக நூலகத்திலேயே பத்திரிகைகள் கூட வைக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
கிராம அலுவலர் சமுத்தி மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தருடைய அலுவலகம் இது. பொதுமக்கள் பார்க்கின்ற போது உண்மையிலும் வினைத்திறனான ஒரு அலுவலகமாக வெளித்தோற்றத்திலே காணப்படுகிறது. அதைவிட இந்த குறிப்பாக இந்த வளாகத்திலே கொடிக்கம்பம் கூட இந்த பரந்தன் பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருடைய நினைவாக அவர்களுடைய குடும்பத்தால் அமைக்கப்பட்டிருக்கிறது. தீயணைப்புக்குரிய கருவிகள் காணப்படுகிறது. அதாவது இந்த கொடிக்கம்பத்தை பார்க்கின்றவர் ஒருவருடைய நினைவாக அந்த பிரதேச மக்கள் சார்பாக அமைத்து கொடுக்கப்பட்டிருந்தது. அங்கே வீட்டு தோட்டத்தை கூட அலுவலக தோட்டத்தை கூட காணக்கூடியதாக இருக்கிறது. கழிவுகளை தரமாக பிரித்து மக்கள் குப்பை கூடைகள் கூட எந்தெந்த கூடைகளில் எந்தெந்த கழிவுகள் கொட்டப்பட வேண்டும் என்று அருமையான முறையிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதை விட அலுவலகத்திலே மூலிகைகள் கூட நடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. கைகளை சுத்தம் செய்கின்ற இடம். மழையிலும் வெயிலும் உங்களை காக்கும் என்னை நானே பாதுகாப்பேன் என்று அழகிய ஒரு பொன்மொழியை தாங்கி ஆக இருக்கிறது. அதேபோல பொதுமக்கள் பாவனைக்காக ஏனைய அரசாங்கம் தகவல் சார்ந்த பொது வெளியீடுகள் கூட காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் அறையாக காணப்படுகிறது. அலுவலகத்துடைய தூர நோக்கு பணிக்கூற்று போன்ற விடயங்கள், கிராம அலுவலக சேவை பெறுநர் பட்டயம் கூட காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிறப்பிறப்பு அறிக்கைகளை வழங்குதல் இந்த காலப்பகுதி. மற்றது இந்த பரந்தன் கிராம அலுவலக பிரிவில் இருக்கக்கூடிய மொத்த பரப்பளவு, கிராமங்கள், ஆதரவற்றோர், இந்த பிரதேசத்தினுடைய பிரதான வாழ்வாதாரம், மற்றது பரந்த நகரம், பரந்தன் மத்தி, சிவபுரம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மீது கிராம அலுவலருடைய அறையாக காணப்படுகிறது.
உங்களுக்கு கொடுக்குற உணவு மற்றது குடிநீர்.
இதைவிட இந்த பரந்தன் பிரதேசத்தினுடைய சனத்தொகை புள்ளி விவரங்கள் அனைவரும் விளங்கக்கூடிய மாதிரி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுவே சுத்தமான குடிநீர் வைக்கப்பட்டிருக்கிறது. அலுவலர்களுடைய அடையாளப்படுத்தக்கூடிய விதத்திலே இந்த பகுதியில் இருக்கிற சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், கிராம அலுவலர்களுடைய படங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட மக்கள் தெளிவாக விளங்கக்கூடிய வகையிலே அவர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய வகையிலேயே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை விட முதலுதவி பற்றி மக்களுடைய கருத்து பற்றி கூட காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு அழகிய தோற்றமாக இருக்கிறது. உற்பத்தி திறனுக்கு ஏற்ற வகையிலே மக்களுக்கு வினைத்திறன் வழங்குகின்ற வகையிலே கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிலே இருக்கக்கூடிய இந்த கிராம அலுவலக பிரிவு கிளிநொச்சி மாவட்டத்திலேயே அனைத்து கிராம அலுவலக பிரிவுக்கும் முன்மாதிரியாக இருக்கிறது. அதேபோல எந்த ஒரு கிராம அலுவலக பிரிவிலும் இல்லாதவாறு இருக்கக்கூடிய பொதுநோக்கு மண்டபத்திலே இங்கே ஒரு கலையத்துக்குரிய வடிவமைப்பை கொண்டு இந்த பொதுநோக்கு மண்டபம் அமைய பெற்றிருக்கிறது. மின் விசிறிகள், மின் குமிழ்கள் என ஒரு பிரதான ஒரு மண்டபத்துக்கு ஏற்ற வகையிலே இந்த பொதுநோக்கு மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுநோக்கு மண்டபத்தினுடைய காட்சியே இது. அழகிய மண்டபத்தினுடைய முகப்பையே பார்க்கின்ற போது அழகிய விதத்திலே உண்மையிலும் இந்த ஒரு அலுவலகத்திலே இருக்கக்கூடிய மண்டபங்கள் கூட இவ்வாறு இல்லை. ஆனால் ஒரு கிராம அலுவலகத்திலே இருக்கக்கூடிய பொதுநோக்கு மண்டபம் இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது.
அந்த ஃபைலை வச்சுட்டே வா, இங்கே இருக்கிற செய்வோம். அதை போய் வீட்டே வச்சுட்டு வா. இங்கே செய்துட்டு அதை போய்
பொதுநோக்கு மண்டபத்தை பாருங்கள், அழகிய விதத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது. வர்ணங்கள் மற்றும் மின்குமிழ்கள், மின் விசிறிகளோடு. இந்த கிராம அலுவலக பிரிவிலே மலசர கூடம் இருக்கிறது. அதேவேளை ஆண்களுக்கு பெண்களுக்கு, அதேவேளை மாற்று வலுவுள்ளோர் பயன்படுத்தக்கூடிய வகையிலும் அமைக்கப்பட்டிருப்பது ஒரு விசேட அம்சமாக இருக்கிறது. இரண்டு ஆண் பெண் மாற்று வலுவுள்ளோர் பயன்படுத்தக்கூடிய வகையிலே மாற்று வலுவுள்ளோருக்கு ஏற்றவாறையும் மலசல கூடங்கள் அமைய பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. பார்க்கின்ற போது அழகிய ஒரு வளாகமாக இருக்கின்றது. ஒரு வினைத்திறனான மக்கள் சேவைக்குரிய ஒரு கிராம அலுவலகமாக இருக்கிறது. பரந்தன் பகுதியிலே மக்கள் தங்களுடைய சேவையை சிரிப்போடு ஒரு அம்மா சேவையை பெற்று செல்வது கூட காணக்கூடியதாக இருக்கிறது.
அப்படிதான் இருக்குங்க.
கிராம அலுவலகத்தோடு அதனோடு சேர்ந்து பொதுநோக்கு அந்த வளாகத்தினுடைய காட்சிகளையே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அருமையான முறையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே எங்கும் இல்லாதவாறு ஒரு முன்மாதிரியான ஒரு கிராம அலுவலகமாக கண்டாவளை பிரதேச செயலகத்திலே இந்த அலுவலகம் காணப்படுகிறது.
மக்கள் ஓய்வாக இருந்து தங்களுடைய சேவையை பெறக்கூடிய வகையிலே ஓய்வு இருக்கைகள் கூட இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இது கிராம அலுவலருடைய அறை. ஒரு பொதுமக்கள் தங்களுடைய சேவையை இருந்து ஆறுதலாக பெற்று செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த கிராம அலுவலக பிரிவு இந்த பிரதேச மக்களுடைய ஒத்துழைப்போடு தான் கட்டி எழுப்பப்பட்டிருப்பதாக பகுதியினுடைய கிராம அலுவலர் இவ்வாறு தெரிவிக்கிறார்.
பரந்தன் நகர கிராம அலுவலர். எமது கிராம அலுவலர் அலுவலகமானது தற்பொழுது பொதுமக்கள் சேவை நாடிகளுக்கு மிகவும் இலகுவான உற்பத்தி திறனுடனான ஒரு அலுவலகத்தை நடாத்தும் பொருட்டு எமது பிரதேச மக்களின் பங்களிப்புடனான ஒரு அலுவலகத்தை நாங்கள் நடாத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது இந்த எமது அலுவலகம் வந்து எமது பிரதேசத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவர்களுடைய நினைவுகளாக இருக்கட்டும், ஒவ்வொருவருடைய மக்கள் பங்களிப்பாக இருக்கட்டும், அவர்கள் சார்ந்த ஒரு வேலை திட்டமாக ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன வேலைகளை முன்னெடுத்து எமது அலுவலகத்தை ஒரு மாதிரி ஒரு அலுவலகமாக நமது பிரதேசத்திலே தற்பொழுது நிறுவிக் கொண்டிருக்கின்றோம். இந்த அலுவலகத்தை தற்பொழுது இன்னும் மென்மேலும் மெருகூட்டுவதற்காக தற்பொழுது முழுமையாக ஒரு இலத்திரனியல் மயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழான வேலை திட்டத்தினை நாங்கள் இப்பொழுது ஆரம்பித்து அந்த கட்டத்திலே நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். பெரும்பாலும் 2026ஆம் ஆண்டு முழுமையாக எமது அலுவலகம் வந்து இலத்திரனியல் மயம் சம்பந்தப்பட்ட வேலைகளுடனான ஒரு வேலையை தான் பொதுமக்களுக்கு இலகுவான சேவையை வழங்குவதற்காக நாங்கள் முன்னோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுக்கு எமது பிரதேசத்தில் மக்களின் ஒத்துழைப்பு, சமூக மட்ட அமைப்புகளின் ஒத்துழைப்புக்கும் மிகவும் ஒத்துழைப்புகள் எமக்கு பாரிய அளவில் கிடைத்திருக்கின்றது. இந்த ஒத்துழைப்பு மென்மேலும் வலுப்பெறும் பட்சத்தில் எமது அலுவலகத்தை இலங்கையிலே ஒரு முதல் மாதிரியான ஒரு கிராம அலுவலர் அலுவலகமாக எமது பிரதேசத்தில் அதை நாங்கள் நிறுவக்கூடிய வாய்ப்புகளும் வெகு விரைவில் இல்லை. அதை நாங்கள் நிறுவுவோம். அந்த அந்த ஒரு வேகத்திலே எமது மக்களும் பொது அமைப்புகளும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒத்துழைப்பையும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லை, அதிகாரிகளாக இருக்கட்டும், எமது பிரதேச செயலாளராக இருக்கட்டும், அதற்கான முழுமையான ஒத்துழைப்பினை வழங்கி கொண்டிருக்கின்றார். இவ்வாறான ஒத்துழைப்புகள் எமது மக்களுக்கான ஒரு சேவையை வழங்குவதற்கு இலகுவாக இருக்கும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.